வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே. நேற்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாருங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சில வார்த்தைகளை அவர் சொல்றாரு. அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி ஒருத்தர் சொல்றாரு. என்னன்னா, நான் தமிழ் கத்துக்கிட்டு இருந்திருக்கலாம், தமிழை கத்துக்காத இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, தமிழ் மேல அந்த அளவுக்கு பற்று இருக்கு அப்படின்னு நேற்றைய தினம் பேசியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாலெல்லாம் அடிக்கடி அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப என்ன பண்ணுவாருன்னா, சில திருக்குறளை சொல்றது, வணக்கம் சொல்றது, தமிழ் மக்களை அட்ராக்ட் பண்ணணுங்கிறதுக்காக சில வார்த்தைகளை தமிழ்ல பேசுறது, இதையெல்லாம் நரேந்திர மோடி அவர்கள் சில நாளா நடிகர் மோடி அப்படிங்கிற பட்டம் கூட அவருக்கு கொடுத்துடலான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர் பண்ற ஆக்டிங் இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் இனத்தையே அழிக்கணும்னு நினைக்கிற இவரு இன்னைக்கு வந்து தமிழ் மொழியை பத்தி அப்படியே பெருமையா பேசுறாரு. சரி, ஒரே ஒரு விஷயத்த நீங்க தெளிவா அந்த இடத்துல கேட்டுக்கோங்க. தமிழ்நாட்டுல தமிழ்ல கோவிலுக்கு, தமிழ்நாட்டுல இருக்கிற கோவில்கள்ல தமிழ் மொழியில அர்ச்சனை பண்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது இந்த பிஜேபி ஒன்றிய அரசு. அப்புறம் இன்னொரு விஷயம் கேளுங்க, கல்வி நிதி தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் மாணவர்கள் படிக்கிறதுக்காக கல்வி நிதி கேட்டதுக்கு நீங்க மும்மொழி கொள்கைய உங்களுடைய மாநிலத்துல நீங்க அமல் பண்ணுங்க, அங்க நீங்க வந்து அந்த நடவடிக்கை எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கல்வி நிதி கொடுக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது இந்த ஒன்றிய பிஜேபி மோடி அரசு. அப்புறம் இங்க பேரிடர் வந்துச்சு பாத்தீங்களா, வெள்ளம் வந்தப்போ எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, உங்க நாட்டு மக்கள், உங்க மாநிலத்துல இருக்கிற மக்கள் செத்து போனா அதுக்கு நாங்க ஏன் நிதி கொடுக்கணும்னு கேட்டது ஒன்றிய பிஜேபி அரசு, மோடி அரசு. தெளிவா கேட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்ப வரைக்கும் கீழடியில தமிழர்கள் தான் பழமையானவங்க அப்படிங்கிறதுக்காக அத்தனை ஆதாரங்கள் இருந்தும் தமிழர்கள் தான் பழமையானவங்க அப்படின்னு அறிவிக்காம இன்னும் ஆதாரம் தேவைன்னு கேட்டது பிஜேபி ஒன்றிய அரசு. அப்புறம் இன்னொரு விஷயம் கேளுங்க, நம்மளுடைய நாகரிகம் தான் பழமையான நாகரிகம் அப்படின்னு நாம கேட்டதையும் அவங்க மறுத்து கிடையாது, இதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும்னு சொல்லி, இது ஒன்றிய பிஜேபி அரசு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்க, மோடி மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் இன துரோகிகள் யாரு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன், இன்னும் எல் முருகன், எடப்பாடி பழனிசாமி, இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் மக்களுக்கே துரோகம் பண்ற மாதிரியான சில விஷயங்களை அவங்களும் அவங்களுக்கு ஆதரிச்சுக்கிட்டு வராங்க. அப்புறம் டெல்லியில எந்த ஒரு கேள்விக்குமே இடமளிக்காம ஆறாயிரம் அப்பாவி தமிழர்களினுடைய வீட்டை இடிச்சு தரைமட்டம் ஆக்கினது பிஜேபி ஒன்றிய அரசுங்க. அது மட்டும் இல்ல, ஒடிசாவுல சிஎம்முக்கு, அந்த ஒடிசாவுல இருக்கிற சிஎம்க்கு பிஏவா ஒரு தமிழன் இருக்கிறாரு. இத எப்படி வந்து விமர்சனம் பண்றாங்கன்னா, கேவலம் ஒரு தமிழன் ஒடிசாவை ஆட்சி பண்றதா அப்படின்னு தமிழர்களை மத்த மாநிலத்துல போய் கேவலப்படுத்துற ஒன்றிய பிஜேபி அரசு. அப்புறம் கர்நாடகாவுல ஒரு தோசை கடையில பாம் வெடிக்குதுங்க. அதுக்கு காரணம் தமிழர்கள் தான். தமிழன் தான் ஒருத்தன் வந்து பாம் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி தமிழர்களை தீவிரவாதியா சித்தரிக்கிற இந்த ஒன்றிய பிஜேபி அரசு இப்படி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை பத்தி எல்லா இடத்துலயும் தப்பு தப்பா பேசுறது. ஏன் இப்ப ரீசெண்டா பீகார்ல பாருங்க, தமிழ் மக்களை எல்லாத்தையும் வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு அங்க போய் பிரச்சாரம் பண்றது. இன்னும் எத்தனை விஷயங்க. அது மட்டும் இல்ல, இங்க ஒடிசாவுல பூரி ஜெகநாத் கோவில்ல அந்த சாமி காணா போனதுக்கு கூட தமிழ்ல தான், தமிழ்நாட்டுல இருந்துதான் ஒருத்தன் வந்து எடுத்துட்டு போயிட்டான், தமிழர்கள் திருடர்கள் அப்படின்னு சொல்லி திருட்டு பட்டம் தமிழர்கள் மேல கட்டின இந்த பிஜேபி ஒன்றிய அரசு இருக்காங்க பாத்தீங்களா. இன்னைக்கு கடவுளை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து முருகன் கடவுளை வச்சு நம்ம அரசியல் பண்ணிட்டோம் அப்படின்னா மக்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நப்பாசையில அதையும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் மேல பற்று இருக்கிற மாதிரியும், தமிழர்கள் மேல அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கிற மாதிரியும், அக்கறை இருக்கிற மாதிரியும் ஒரு வந்தான்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அப்படியே தன்னுடைய நடிப்பு அலைய வந்து வீசிட்டு போயிருக்கிறார். அதுல முக்கியமான ஒரு விஷயம், தமிழர்களான நாம எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணுங்க. தமிழர்களை பத்தியும் தமிழ் மொழிக்கும் எந்த அங்கீகாரம் கொடுக்கல. தமிழ் மொழியெல்லாம் பெருசா அவங்க இது பண்ணல. ஆனா நம்மளை அழிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கிற அந்த பிஜேபி ஒன்றிய அரசு கூட கூட்டணி சேர்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழின துரோகிகள், ஆஹ் அவங்களெல்லாம் என்னத்த போய் சொல்றது. இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சில பேர் வந்து அஹ் கொள்கைக்காக, கொள்கைனா என்னன்னு தெரியாம அடமானம் வச்சுட்டாங்க சில பேர். இன்னும் சில பேர் கொள்கைனா எப்படி இருக்கும்னு தெரியாது, அது என்னன்னு தெரியாது, அது எப் எப்படி சொல்றது, அதை எப்படி ஃபாலோ பண்றதுன்னு தெரியாது. ஆனா சும்மா கொள்கை எதிரி எதிரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்தா நான் சிஎம்மா தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சில பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. சோ இவங்க எல்லாருக்கும் மத்தியில நான் ஒரே ஒரு விஷயத்த உங்களுக்காக இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். சரி, நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டு மக்கள் இங்க நம்ம சுதந்திரமா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இன்றைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அப்படிங்கிறத நீங்க தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா தந்தை பெரியார் கொண்டு வந்த இயக்கம், பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த இயக்கம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உருவாக்கிய இயக்கம், இன்றைக்கும் அந்த இயக்கத்தை நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் நாயகர் இன்றைக்கு வரைக்கும் அவ்வளவு சிறப்பா தமிழ்நாட்டு மக்களை தான் பிள்ளைகள், தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பேரும் தன்னுடைய பிள்ளைகளாக அரவணைச்சுக்கிட்டார். இப்ப ரீசெண்டா கூட ஒரு நியூஸ் பார்த்திருப்பீங்க, கள்ளக்குறிச்சியில பெற்றோர்களை இழந்த நாலு பிள்ளைகளை அவரு அரவணைச்சுக்கிட்ட அந்த தாயுமானவர் அப்படின்னு சொன்னா கூட மிகையாகாது.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தமிழ்நாட்டு மக்களுக்காக துணை நிற்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல பேசிட்டு போன இந்த நடிப்பு அலைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.